APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு முக்கியமான குறிப்பு யாருக்குன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு தான் சொல்ல போகிறேன். இது பனிக்காலம். இப்போ பனிக்காலத்தில் வந்து சாதாரணமாக இருக்க எங்களுக்கே வந்து இந்த பனி தாங்க மாட்டேங்கும் போது ஒரு உயிரை சுமந்திருக்க ஒரு கர்ப்பிணி பெண்கள் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ பனிக்காலத்தில் நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு இப்போ சளி பிடிச்சிக்குது, பயங்கரமாக சளி பிடிச்சிக்குது. அதாவது மூக்கிலேருந்து சளி நீர் நீராக கொட்டுறது, தலைவலி, கண்ணுலேருந்து நீர் கொட்டுறது, தொண்டை கட்டிக்குது, இப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு சளி சளி நிறைய பிடிச்சிருச்சு, காய்ச்சல் விட்டு விட்டு வருதுன்னு என்ன பார்த்தா செய்யட்டுன்னு சொன்னாங்க. இப்போ மாசமாக இருக்கும்போது இப்போ வந்து உள்ளுக்க இருக்க கருவை வச்சுக்கிட்டு வெளியே வந்து அலோபதி மருந்து எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது, இது குழந்தைகளை பாதிக்கும். அப்போ என்ன செய்யலாம்? காய்ச்சல் வருது, இருமல் சளி இருக்குன்னா நிறைய வந்து ரெமெடி சொல்லியிருக்கேன். காய்ச்சல் இருமல் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் உடனே அவங்களுக்கு சொல்றேன், ஏம்மா எதுவுமே மாத்திரை வந்து சாப்பிடாதப்பா, வேப்பம்பு கஷாயத்தை போட்டு பேசாமல் மண்டவெல்லத்தை தட்டி போட்டு அதை ரெண்டு தடவை மூணு தடவை சூடாக குடி, சரியாக போகும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த பொண்ணு சாப்பிட்டுச்சு, காய்ச்சல் விட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சு. எனக்கு கமெண்ட்ஸில் எழுதி விட்டுச்சு, அப்போ தான் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன், எனக்கு காய்ச்சல் சரியாக போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு தடவை அப்படி சொல்கிற மாதிரினா ஒன்று அப்படின்னு சொன்னால் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி என்ன சொல்கிற மாதிரி நம்ம ஒன்று சொல்லிட்டோம்னா நீங்கள் அதை வந்து பத்து மடங்கு நீங்கள் எடுத்துக்கணும் கருத்தில். ஏன்னா அவதிப்படக்கூடாது பார்த்தீங்களா. சளி பிடிச்சிக்கிச்சுன்னா மூக்கு வலியே அப்படியே கொட்டும், தலை வலிக்கும், என்ன இருமி இருமி அல்லையெல்லாம் வலிக்கும், ஒரு வயிறுலாம் வலிக்கும். அப்போ என்ன செய்யணும், ரொம்ப வேதனையை தொடங்குவீங்க. அதெல்லாம் என்ன செய்யணும், குடிக்க குளிக்க ரெண்டையுமே சுடுதண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிடணும். அதாவது கொதிக்க வச்ச தண்ணியை குடிக்கணும், சுடுதண்ணிலே குளிக்கணும். ரெண்டாவது, காலைல வீட்டில் வந்து நீங்கள் நட வீட்டில் வந்து நடக்கிறீங்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கிரானைட்டு போட்டிருக்காங்க வச்சுருக்காங்க, மொசைக் போட்டிருக்காங்க, ரொம்ப தர ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் காலைல நல்ல கனமான சாக்ஸ் போட்டுக்கலாம். சாக்ஸ் போட்டு வீட்டுக்குள்ளே நடக்கணும். ரெண்டு. மூணாவது என்ன கேட்டோம்னா, பனி நேரத்துக்கு காலையில் அது ரொம்ப பனியாக இருக்க சமயத்தில் கட்டாயம் வாக்கிங் போகணும் அப்படிங்கிறது வேணவே வேணாம். வெளியேறி நீங்கள் போகவே வேண்டாம். நாங்கள் மப்ளர் கட்டிக்கிறோம் ப அப்பத்தா, காதில் பஞ்சு வச்சுக்கிற அப்பத்தா போகிறோம், வேணவே வேணாம். எப்படி போனாலுமே கட்டாயம் சளி பிடிக்கத்தான் செய்யும். வாக்கிங் போகிறீங்களா, அந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே நல்லா நடந்து கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே போகிறது வீட்டுக்குள்ளே நடக்க போகிறோம். நாலு, இந்த சமயத்தில் மோர், தயிர், இளநீ இதுகளை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும், கட்டாயம் விட்டுறணும். இந்த பனிக்காலம் முடிகிற வரைக்கும் இந்த குளிர்ச்சியான ஜாமாங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது. இன்னும் மேற்கொண்டு சிலருக்கு வந்து பழங்கள் வந்து சில பேருக்கு ஒத்துக்காதுப்பா, ஆரஞ்சு பழம் ஒத்துக்காது, சிலருக்கு ஆப்பிள் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பழங்களையும் விட்டு தள்ளிடுவோம். இதுக்கு பதிலாக என்ன செய்யணும், இப்போ சளி பிடிச்சிக்குச்சு அப்படின்னா என்ன செய்யணும்னா, நான் நிறைய சூப் வைக்க சொல்லியிருக்கேன். காணப்பயிறு சூப் சொல்லியிருக்கேன், அதாவது கொள்ளு அந்த சூப் சொல்லியிருக்கேன், தூதுவளை கஷாயம் போட்டு குடிக்க சொல்லியிருக்கேன், ஓமவல்லி கஷாயம், வெத்தலை கஷாயம், நிறைய கஷாய வகைகள் சொல்லி சொல்லியிருக்கேன். சளி லேசாக இருக்கும்போது இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிடுங்க. அப்போ வந்து சளி வந்து டக்கு டக்கு டக்குன்னு குறைஞ்சிரும். இது அதாவது முத்தின பிறகு நம்ம செய்கிற காட்டிலும் முன்னாடியே ஆரம்பிக்கும் போது டக்குன்னு நம்ம செஞ்சுக்கணும். அது மாதிரி மாசமாக இருக்கவங்க ஆவி பிடிக்கக்கூடாதுப்பா. சளி பிடிச்சிருக்க பார்த்தா நாங்கள் ஆவி பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆவி மட்டும் பிடிக்கவே கூடாது. ஏன்னா மூச்சு திணறல் வந்துடும் உங்களுக்கு. போர்வை பற்றிட்டு உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அப்போ மூச்சு திணறல் வந்துடும். அதனால் ஆவி மட்டும் பிடிக்கக்கூடாது. நம்ம அதுக்கு பதிலாக ஆயின்மெண்ட் ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கஷாயம் நீங்கள் குடித்தாலே போதும், மற்றபடி எது வேணாம். அது போக இல்லை அஞ்சு மாசத்துல இருந்தாலும் சரி, வெளியே திரும்ப போகும்போது, அதாவது அஞ்சு மாசத்துல இருந்து நீங்கள் வெளியேறி போகவே கூடாது. ஒரு சாஸ்திரம் சொல்லுவாங்கப்பா, நஞ்சச்சம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது மாதம் நஞ்சச்சம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆறாவது மாதம் ஆறை தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதை கருத்தில் வச்சுக்கணும்ப்பா. அதாவது நஞ்சச்சம் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா நம்ம அஞ்சு மாதம் ஆச்சுனாவே நம்ம குழந்தை வந்து நஞ்சு குடியோடதே நம்மளுக்கு உடம்புக்குள்ள இருக்கும். அதனால கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆறாவது மாதம் ஆறை கடந்து போகக்கூடாதுன்னா அதில் ஒரு தத்துவம் இருந்துச்சு. இந்த கடைசி அந்த கடைசி போகணும்னா திடீர்னு ஆற்றில் வெள்ளம் வந்து செஞ்சிடும். அப்போ நம்ம ஆறை கடந்து ஒரு சாதாரண ஆள்கள் கூட போயிடுவாங்க. மாசமாக இருக்க பிள்ளைனாலும் இந்த ஆறை கடந்து போக போக முடியாது. அதுக்குன்னு சொன்னோம்னாமா அது ஒரு சாஸ்திரமாக சொல்லியிருந்தாங்க. அதனால் போகக்கூடாது. என்னன்னு கேட்டோம்னா மாசமாக இருக்கவங்களுக்கு மற்றவங்க சாப்பிடும்போது நம்மளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும் போல இருக்கும், நெல்லிக்காய் சாப்பிடும் போல இருக்கும். இந்த ஐஸ்கிரீமு, நெல்லிக்காய், தயிர், அதாவது தயிரில் பட்டு ஜீனி போட்டு லஸ்ஸி மாதிரி சாப்பிட பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாப்பிடலாமா பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமான சளி, இருமல், காய்ச்சலை நிப்பாட்டிக்குவீங்க. இப்போ ரீசெண்டாக பொங்கல் வந்துச்சு பார்த்தீங்களாப்பா, அதுக்கு முன்னாடி கேட்டாங்க, அப்பத்தா பொங்கல் வருது நாங்கள் கரும்பு சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு. கரும்பு சாப்பிட்லாம், ஆசை தான், என்ன இல்லைன்னே சொல்லலை. கரும்பு சாப்பிட்டா சளி பிடிக்கும். இப்போ அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் தள்ளி போட்டுறணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இந்த வருஷம் பொங்கல்னா அடுத்த வருஷம் பொங்கல் சாப்பிட்டு போவோம், நல்லபடியாக குழந்தைய பற்றிக்கிட்டு அப்புறம் அடுத்த வருஷம் நம்ம சாப்பிட்டு போவோம், அதுக்குள்ளேயே குழந்தை பெருசாயிரும்ல. அதனால் நிறைய பேர் சொல்லியிருந்தேன், சாப்பிடுங்கப்பா, கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆசையை அவங்கள வந்து தள்ளுபடி பண்ண முடியாது. இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து நிறைய வந்து அவாய்ட் பண்ணிடணும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னப்பா, கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணணும், இந்த பனிக்காலத்தில் வெத்தலை போடணும்ப்பா. வெத்தலை வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் வச்சு அந்த காலத்தில் போட சொன்னாங்க. அது வந்து செமிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கும்போது தொண்டையில் இருக்கு பார்த்தீங்களா சளி, அந்த சளி இருந்தாலும் குறைச்சி விட்டுரும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து கா டெய்லி கூட ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை சாப்பிட்ட பிறகு வெத்தலை போடலாம். அது வந்து சளியை கட்டாயம் முறிச்சிடும். இப்படி அந்த மாதிரிலாம் போட முடியாத பார்த்தா, அந்த மாதிரி போட்டோம்னா பல்லுலாம் கரை பிடிக்கும், பார்க்குறக்கு அசிங்கமாக இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் பார்த்தா அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி போட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாலு வெத்தலை எடுங்க, ரெண்டு மூணா கிள்ளி போடுங்க, ஒரு டைம் தண்ணியில் கொதிக்க வைங்க, கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. அது சத்தும் கூட சளியும் அப்படியே நிப்பாட்டிடும். இன்னும் கேட்டோம்னா பனிகாலம்னா இருந்தால் கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தலைக்கு கட்டாயம் குளிச்சுத்தே ஆகணும், அது வேணவே வேணாம். பனி ஒரு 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 வாரம் ஆச்சா கூட ஒரு நா நாலஞ்சு நாள் கூட ஆகட்டும், பதறாமல் வெயில் அடித்தோடனே நல்லா சுடுதண்ணி காய வச்சு தலையை குளிங்க. குளிச்ச உடனேயும் தலையை நல்லா உணர்த்தி விட்டு காத்தாடி போட்டு நல்லா உணர விட்டுருங்க. முடிஞ்சால் சாம்பிராணி புகை போடுங்க. நான் சொல்லியிருக்கேன், சாம்பிராணி புகை போடும்போது ஓமம், சாம்பிராணி, வெள்ளைப்பொடி இலை, அந்த அதாவது வெள்ளைப்பொடி தோல், வெள்ளைப்பொடி தோல், மஞ்சள் எல்லாம் போட்டு சாம்பிராணி போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு சளியை வந்து அப்படியே க இல்லாமல் பண்ணிடும். அதாவது கூந்தல் நல்லா காஞ்சிரும், வாசமாக இருக்கும், சளியை நிப்பாட்டி போகும். இந்த மாதிரி பக்குவங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்னது என்னன்னா பனிக்காலத்துக்கு மட்டும் கிடையாது, மழை காலத்துக்கும் சேர்த்து தான் இந்த அந்த ஐடியா பூரா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் பனிக்காலங்களில் நிறைய, அதாவது காணப்பயிறு சூப்பு, நண்டு சூப்பு, இது ஆயிரம் மீன் சூப்பு, இந்த மாதிரி சூப்பு வகைகள்லாம் நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா சளியை முறிச்சிடும். இது இன்னும் இன்னும் பெட்டர். இதெல்லாம் எங்களுக்கு செய்ய முடியும்னா அட்லீஸ்ட் ஒரு முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முருங்கைக்கீரை உருகிட்டு இந்த ஈக்கி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு சூப் வச்சு காமிச்சிருக்கேன். சளியிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இன்னும் அதுக்கடுத்து இன்னும் உங்களுக்கு திருப்பி திருப்பி ஞாபகம் பண்ணுறேன்னா, கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் த உங்களுக்கு உங்களுக்கு காய்ச்சல் காய்ச்சல் வந்துச்சுன்னா பயப்படவே பயப்படாதீங்க. காதியில் விற்கிது வேப்பம்பூ, அதை வாங்கி அதை வச்சுக்கோங்க. அதை நான் க கஷாயம் போட்டு காமிச்சிருக்கேன். அப்படின்னு கூட உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலைன்னா கொஞ்சம் போல் வேப்பம்பூ அள்ளி வெறும் சட்டியில் போட்டு நல்லா வறுத்து விட்டு தண்ணியை தூக்கி அதில் ஊற்றுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணியை தூக்கி ஊற்றி அது கூட ஒரு வெள்ளைப்பூடு ரெண்டு ரெண்டு மூணு மிளகு போட்டு தட்டி போட்டு அதை அப்படி கஷாயமாக வைங்க. கசப்பு குடிக்க முடியலையா அது கூட கொஞ்சம் போல் கருப்பட்டி இல்லைன்னா மண்டவெல்லம் சேர்த்துங்க. தப்பித்தவரையும் வெள்ளை ஜீனியும் சேர்த்துறாதீங்க. அதை இருத்து ரெண்டு டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளரை வற்ற வச்சு அரை டம்ளர் அரை டம்ளர் சூடாக இளம் சூடாக ரெண்டு நேரம் மூணு நேரம் குடிச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, காய்ச்சலும் விட்டு போகும். குடித்தவொடனே ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஈரத்துணினால மேலே நல்லா தொடச்சிங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை மேலே துடைக்கும் போது காய்ச்சல் வந்து டக்கு டக்குன்னு குறைஞ்சிரும். தயவு செய்து மாசமாக இருக்கும்போது குழந்தைகள் உங்களோட நலன் கருதி அலோபதி மாத்திரைகளை நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. இன்னும் அவங்க வந்து ப்ரெக்னன்சி எழுதிருவாங்க, அதாவது க மாசமாக இருக்க பிள்ளைகள் இந்த இந்த மாத்திரை எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த இது எல்லாமே உணவு சம்மந்தப்பட்ட எல்லா இதுவுமே கிடைக்குது. அதுலேயே எதாவது கால்சியம் சம்மந்தப்பட்ட மாத்திரைகளும் எழுதுறாங்களப்ப, அதெல்லாம் உணவு வகையில எல்லாமே இருக்குது. நான் எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன், பொறுமையாக என்னோட வீடியோ பாருங்கள். அந்த மாதிரி மாத்திரையிலேருந்து விடுபட்டுருங்க, சளியிலேருந்து விடுபட்டுருங்க. அதுக்கு எப்படி எப்படி நம்ம நீங்கள் இருக்கணுங்கிறத பூரா ஐடியாவை சொல்லி கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களை மாதிரி இருக்கவங்க உங்கள் சகோதரிகள் நாத்தனாங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஐடியா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து உங்களோட க கேள்விகள் பதில் எல்லாத்தையுமே போடுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.